அவங்க சொல்கிறதுக்கு நான் ஏங்க பதில் சொல்லணும்? அவரு அவர் வருத்தப்படுறாருன்னா அவர் வீட்டில இருந்து வருத்தப்படட்டுமுங்களே, அவர் இங்கே வரணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன் அப்படி? Ajith எனக்கு நண்பர் தான், ஓகேங்களா? எங்கள் அப்பாவுக்கும் நல்ல நண்பர் தான். அவர் வந்தாருன்னா என்ன, வரலன்னா என்ன? அவர் மரியாதை எங்கேருந்து செலுத்துனா என்ன? இப்போ அது பிரச்சனை இல்லையேங்க. அது ஒரு பிரச்சனையாங்க இப்போ நம்மளுக்கு. பேசினா என்ன, பேசலைன்னா என்னங்க? ரூமர்னு சொல்றீங்களா, அதை ஏன் வந்து பரப்புறீங்க? There not see what, அதுதான் நான் சொல்றேன். அவர் வந்து வீட்டில் வருத்தப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாரோ இல்லையோ, it is not necessary. அது ஒரு விஷயமா ஆக்க வேண்டிய க- அவசியம் கிடையாது எங்களுக்கு. எங்கள் அப்பா இப்போ இல்லை, உலகத்துக்கு எஸ்பி பாலசுப்ரமணியம் இல்லை, எல்லாருமே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நம்மளுக்கு எல்லாருமே அது அந்த வருத்தத்திலேருந்து மீண்டு வர்றதுக்கு எல்லாருக்குமே சமயம் தேவைப்படுது. இதுக்கு இல்லை பிரச்சனை. எங்களுக்கும் அந்த வாய்ப்பை கொடுங்க. எங்கள் ஃபேமிலிக்கு we need time. Daily phone பண்ணி இதுவாமே அதுவாமே, இதில் கொஞ்சம் கிளாரிட்டி கொடுங்க, அதில் கொஞ்சம் கிளாரிட்டி கொடுங்கன்னு. நான் எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறதா உங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிறதா? கொஞ்சம் அந்த கருணையை காட்டுங்க. எங்கள் ஃபேமிலி மேலே கொஞ்சம் கருணையை காட்டுங்க. எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாது. உங்களுக்கு எல்லாருக்குமே அப்பா மேலே அவ்வளோ மரியாதை இருக்குது. அவங்க ஃபேமிலி மேலே கொஞ்சம் கொஞ்சம் இந்த அளவுக்கு கொஞ்சம் ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்கள விட்டுடலாம் கொஞ்ச நேரம். பாவம், நான் எங்கே போயிட போகிறேன்? சினிமாக்காரன் தானே, மறுபடியும் வந்து சினிமா தான் எடுக்க போகிறேன். உங்களை எல்லாரையும் மறுபடியும் மீட் பண்ண போகிறது தான் போகிறேன். சினிமா தப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் எல்லாரும் என்ன திட்ட தான் போகிறீங்க. இப்போ இந்த சுச்சுவேஷனில் எங்களுக்கு கொஞ்சம் அந்த வாய்ப்பை கொடுங்களேன். எங்களுக்கு வே எங்களுக்கு கொஞ்சம் டைம் தாங்க. ஹாஸ்பிட்டல் அவங்க வேலையை நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பாங்கிறதுனால வந்து இவ்வளோ அட்டென்ஷன் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கு. அது நல்ல அட்டென்ஷனாக இருக்கணும்னு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். எத்தனையோ மினிஸ்டர்ஸோ எத்தனையோ விஐபிஸ் வந்து நிறைய மற்ற ஹாஸ்பிட்டல்ஸ்க்கும் தான் போயிட்டு இருக்காங்க. ஏன் அந்த ப்ராப்ளம் அங்கெல்லாம் வர மாட்டேங்குது, ஏன் இங்கே வருது? ப்ளீஸ் உங்களெல்லாம் ரிக்வஸ்ட் பண்ணுறேன், அவ்வளோதான். தயவு செஞ்சு என்ன என்ன திட்டுவீங்க, ஏன்டா இவன் அப்படின்னுவீங்க, சோஷியல் மீடியாவில் யூடியூப் சேனல்ஸில் ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க. இதை மாற்றி எங்கள் ஃபேமிலி வந்து இவ்வளோ அழுதுட்டு இருக்காங்க. என்னை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலை ஒரு சேனலில். எங்கள் அக்கா எங்கள் அம்மா பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. எங்கள் அக்கா யாருன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்னு கூட அவங்களுக்கு, அவங்க பேர் கூட அவங்களுக்கு தெரியல. ஏன் இப்படி? What is the necessity? உண்மையான ஒரு விஷயம் நான் இப்போ சொல்கிறேன், பதிஞ்சுக்கிறேன். ஓகே, நீங்கள் எல்லாருமே எனக்கு சினிமா துறையிலேருந்து நீங்கள் எல்லாருமே நண்பர்கள் தான். இது வந்து டெஃபினட்டாக இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் மாற்றி எப்படியாவது எழுதுவீங்கங்கிற ஒரு விஷயம் எனக்கு தெரியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு தெரியும். மக்கள், அப்பாவை பார்க்க வந்த மக்கள், அரசாங்கம், police department, corporation, Nungambakkam zonal ஆஃபீஸ்லேருந்து வந்த நண்பர்கள் எல்லாருமே எல்லாருமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்துழைச்சாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சுக்கோங்க சார், பிரச்சனையே கிடையாது சார். மினிஸ்ட்ரி லெவலில் நாங்கள் பேசும்போது சார் நெகட்டிவ் தான், கோவிட் நெகட்டிவ் தான், நிறைய பேர் இருக்காங்க சார் வந்து பார்க்கணும் அப்படின்னும் போது, சார் நைட்டு ஃபுல்லாக வச்சுக்கோங்க, பிரச்சனையே கிடையாது, நீங்கள் எப்போ தாமரை பாக்கம் எடுத்துகிட்டு போகணுமோ நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க அப்பாவை அப்படின்னு சொன்னாங்க. மினிஸ்டர்ஸும் வந்திருந்தாங்க, வீட்டுக்கு வந்து பார்த்துருந்தாங்க. எதுக்கு நாங்கள் வந்து போக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துச்சுன்னா, போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ஆனஸ்டாக சொல்கிறேங்க, உண்மையாக சொல்கிறேன், ப்ரெஸ்ஸுனால பக்கத்து வீட்டு செவுரு ஏறினாங்க, அவ்வளோ டேமேஜ் இருந்துச்சு, கண் அன்கண்ட்ரோல்டு அன்கண்ட்ரோலபிளாக இருந்தாங்க. ஒரு விஷயத்தில் கூட ஹெல்ப் பண்ணலை. அவங்களுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருந்தோம், பேரிகேட் பண்ணி கேட்டு திறந்து வச்சுட்டு இந்த மாதிரி இன் உள்ளே இப்படி வருவாங்க, இவங்க பார்ப்பாங்க, எக்ஸிட் போவாங்க. அவ்வளோ பிளான் பண்ணி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட அவ்வளோ பிளான் பண்ணி நாங்கள் பண்ணியிருந்தோம். ஆனால் கேட் ஏறினாங்க, பக்கத்து வீட்டு செவுரு ஏறினாங்க, அவ்வளோ ப்ராப்பர்ட்டி டேமேஜ் இருந்துச்சு. இதை ஹேண்டில் பண்ண முடியாது எங்களால், நீங்கள் தயவு செஞ்சு அப்பா கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா தான் அப்போவும் வந்து நாங்கள் மினிஸ்ட்ரி மினிஸ்ட்ரி லெவலில் பேசி இந்த மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் மறுபடியும் எதாவது பேச முடியுமா அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா பேசியும் பரவாயில்லன்னு மினிஸ்ட்ரி சொன்னதுக்கப்புறமா கூட வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் சார் சாரி, உங்கள் சேஃப்டி எங்கள் சேஃப்டி, தயவு செஞ்சு நீங்கள் அப்பாவை கூப்பிட்டு போயிருங்க, எங்களை தப்பாக எடுத்துக்காதீங்க, மன்னிச்சிருங்கன்னு ரிக்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறமா அவங்களோட நாங்கள் கோஆப்ரேட் பண்ணணுன்றதுக்கு அப்புறமா வீட்டுக்கு சேஃப்டி, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சேஃப்டி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போக வேண்டிய ஒரு கட்டாயமாக இருந்துச்சு. அப்பா ஹாஸ்பிட்டல் வந்ததுலேருந்து there been rumours going on. So you need to be specific which rumour you want me to talk about. So okay, இந்த கூட்டம் நம்ம இங்கே கூடியிருக்கிறதே வந்து இந்த கடைசியாக வந்த இந்த புழலை பற்றி பேசுகிறதுக்காக தான். அதுக்கு முன்னாடி அப்பாவுக்கு சிகிச்சை கொடுத்த மருத்துவர்களை உங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டியது என்னுடைய கட்டாயம். அதனால் இந்த பக்கத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். Doctor Saba Sabanayagam, doctor Suresh Rao, doctor Deepak Subramaniam and doctor Kishore. இவங்க நாலு பேர் தான் முழுக்க முழுக்க அப்பாவுக்கு சிகிச்சை கொடுத்தவங்க. இவங்க நாலு பேருக்குமே நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். எங்கள் குடும்பத்தார் அனைவருமே இவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்காங்க. இவங்க எங்கள் குடும்பத்தில் ஒன்றாயிட்டாங்க. ஆக்சுவலாக எங்கள் அப்பாவை அவ்வளோ அருமையாக பார்த்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு நாளுமே எல்லா விஷயங்களுமே என்கிட்ட பேசி என்கிட்ட கேட்டு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கணுன்னா கூட வந்து எங்கள் முழுசாக எங்கள் ஃபேமிலியோட கன்சல்ட் பண்ணி இதை தான் நாங்கள் பண்ண போகிறோம், இப்படி தான் நாங்கள் சொல்ல போகிறோம் அப்படின்னு முழுமையாக அவங்க வந்து எங்களோட கன்சல்டேஷன் ஓட தான் அப்பாவுக்கு எல்லா சிகிச்சையும் பண்ணியிருக்காங்க.
No, just now we just reached Chennai.
இப்போது இந்த பில்லிங் பிரச்சனை
So advance I just reached this hospital and it's also the problem.
இல்லைன்னா அதுக்கு முன்னாடி பிரச்சனை, இதெல்லாம் வந்து சரி அதுக்கு முன்னாடி இருக்கிறது முடிஞ்சு போச்சு. புதுசாக இப்போது வந்து ஒரு பில்டிங்கிற ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு.
Yeah, yeah, already, already, already just came. No problem.
சிகிச்சை முடிஞ்சது, அப்பா காலமாயிட்டார்.
Advance, I told him to give.
ஒரு குடும்பமாக நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு இந்த ஒரு சம்பவத்திலேருந்து மீண்டு வரத்துக்கு எங்களுக்கு அந்த சமயம் கூட இல்லாமல் டெய்லி ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு புரளையை வந்து கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப வருத்தமான ஒரு நிலைமை. இருந்தாலுமே வந்து mgm ஹெல்த் கேர் இந்த ஹாஸ்பிட்டலை வந்து முழுமையாக நாங்கள் நம்பி இங்கே வந்திருக்கோம். எங்களுக்கு அதில் எந்த வருத்தமும் கிடையாது. அதனால் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒன்றுன்னா, எங்களுக்கு ஒன்றுன்னா இந்த ஹாஸ்பிட்டல் நிற்கும். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒன்றுன்னா எங்கள் குடும்பத்தார் எல்லாரும் வந்து நிற்பாங்க. ஸோ இந்த பில்லிங் பிரச்சனை அப்படின்னு வரும்போது வந்து இந்த மாதிரி பில்லிங் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து எங்களால் பே பண்ண முடியல. தமிழக அரசு அங்கே அரசு அரசுக்கிட்ட நாங்கள் வந்து பேசினோம். அவங்க வந்து சீக்கிரமாக ரெஸ்பாண்ட் பண்ணலை. அதனால் நான் வந்து வைஸ் பிரசிடென்ட் கிட்ட போயிருந்தேன். இந்தியன் வைஸ் பிரசிடென்ட் கிட்ட போய் நான் பேசினேன். அப்புறமா அவங்க தான் வந்து களத்தில் இறங்கி வைஸ் பிரசிடென்ட் அங்கிளுடைய டாட்டர் வந்து பில்லு செட்டில் பண்ணாங்க அப்படின்னுலாம் வந்து ஒரு அருமையான ஒரு கதை வந்தது. இப்போ இந்த நீங்கள் வந்து என்ன கிளாரிட்டி கேட்கும்போதே அது உண்மை இல்லைங்கிற விஷயமும் உங்களுக்கு தெரியுது. அது ஒரு கிளாரிட்டியே இல்லாமல் எல்லாருமே வந்து அவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ணி அதை வந்து அவங்க யார் ஸ்ப்ரெட் பண்ணாங்களோ அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த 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 விஷயத்துக்கே தேவையில்லாத இந்த ச இந்த மீட்டிங், இந்த மனஸ்தாபம், இந்த வருத்தம், இது எதுக்குமே தேவையே இல்லாமல் ஒரு விஷயம் அது வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கு. என்ன பில்லிங் பண்ணாங்களோ அதில் ஒரு பங்கு நாங்கள் பே பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தோம். ஒரு குடும்பத்துலேருந்து எங்கள் சைட்லேருந்து நாங்கள் அப்பப்போ ஒரு அமௌண்ட் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஓகேங்களா? இன்சூரன்ஸ் ஒரு போர்ஷன் வந்து கவர் பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் கடைசியில் அப்பா காலமான பிறகு நாங்கள் செட்டில்மெண்ட் ஏதாவது இருக்கா அப்படின்னு எங்கள் டாக்டர்ஸ் கிட்ட தான் நான் பேசிக்கிட்டேன். நான் சிஇஓ சார் கிட்ட, டாக்டர் அனுராதா கிட்ட கூட நான் வந்து எப்போவுமே பில்லிங் பற்றி எதுவுமே பேசலை. எங்கள் டாக்டர் தீபக் கிட்ட தான், என் நெருங்கிய நண்பர், அவர்கிட்ட பேசினேன். சார், பில்லிங் டிபார்ட்மெண்ட்டில் நான் யார்கிட்ட பேசணுமா, ஏதாவது செட்டில் பண்ணணுமா அப்படின்னு கே கேட்டிருந்தேன். எங்கள் அக்கௌண்டன்ட் இங்கே இருந்தாங்க. கடைசி நாள் அன்றைக்கி எங்கள் அக்கௌண்டன்ட்டும் இங்கே இங்கே இருந்தாங்க. நாங்கள் காசோடு இங்கே வந்திருந்தோம். இருந்தாலுமே சேர்மன் அவர்கள்கிட்டேருந்து எங்களுக்கு தகவல் வந்தது, அவங்கக்கிட்ட எந்த காசும் வாங்க வேண்டாம், எப்படி எவ்வளோ சீக்கிரமாக எவ்வளோ சுமூகமாக அப்பாவை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியுமோ அவங்களுக்கு எல்லா வசதிகளையுமே வந்து ரெடி பண்ணி அவங்கள தயவு செஞ்சு வழி அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் எனக்கு புரியல. அப்படின்னா நான் அப்புறமா வந்து செட்டில் பண்ணிட்டுங்களா ஐயா அப்படின்னு நான் கேட்குறப்ப கூட காசு விஷயம் எதுவுமே இனிமேல் பேசாதீங்க அப்படின்னாங்க. இதுதான் நடந்த விஷயம். ஓகே, இதுக்கு எங்கள் குடும்பத்தினர் அனைவருமே வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம். எங்களால் பே பண்ண முடியாதுன்றதுக்காக இல்லை. ஆமாம், நான் கேட்டிருந்தேன், அரசாங்கத்துக்கும் நான் கேட்டிருந்தேன், ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு நாங்கள் கேட்டிருந்தோம். அதுவும் வந்து அரசாங்கமும் வந்து ஹாஸ்பிட்டல் கிட்ட பேசியிருக்காங்க அப்படின்ற தகவலும் எங்களுக்கு வந்துச்சு. அவங்க ஏதாவது ஒத்துழைக்க முடியுமா ஃபைனான்ஷியலாக அப்படின்னு கேட்டதாகவும் எங்களுக்கு தகவல் வந்துச்சு. அப்போது கூட வந்து mgm ஹாஸ்பிட்டல் சேர்மன் வந்து இப்போதைக்கு எதுவுமே இல்லைங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த முடிவு சேர்மன் அவர்களோ இந்த ஹாஸ்பிட்டலுடைய நிர்வாகமோ எப்போ எடுத்தாங்கங்கிற விஷயம் எனக்கு கிளாரிட்டி இல்லை. இருந்தாலுமே வந்து எங்களுக்குள்ள இந்த பில்லிங் பிரச்சனை இல்லவே கிடையாது. அப்பாவுடைய வீட்டுக்கு கூட்டு போகிறப்போ கடைசியாக வந்து நான் பில் செட்டில் பண்ணால் தான் வந்து அடுத்த நாள் தான் நான் அதனால தான் அடுத்த நாள் வந்து நான் அனௌன்ஸ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு அப்படின்ற ஒரு கதை ஒன்று வந்துச்சு. அப்போ எப்போ காலமானாருங்கிற டைமோட நான் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருப்பேன். நீங்கள் வந்து அந்த சர்டிஃபிகேட்டுன்னு ஒன்று வரும் இல்லைங்களா, அதில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் நான் அனௌன்ஸ் பண்ண டைம் தான் அந்த சர்டிஃபிகேட்லேயும் இருக்க தான் போகுது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து அவ்வளோ ஒரு கதையை கட்டி முந்தியே காலமாயிட்டார், அதுக்கப்புறமா வந்து காசு கட்ட முடியாததுனால ஹாஸ்பிட்டல் வந்து அப்பாவை வந்து விடலை, அதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்து வைஸ் பிரசிடென்ட், எதுக்கு தேவையில்லாத அந்த பிரச்சனைங்க, எதிர்பார்க்காத ஒரு மறைவு உங்களுக்கும் இருக்குது, மக்கள் அனைவருக்குமே வந்து அப்பா மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்க நீங்கள் எல்லாருமே வந்து மக்கள் இருக்கு எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்படி ஒரு எதிர்பாராத ஒரு மறைவுங்கிறதுனால எல் ஜீர்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் தேவை. அதுவும் நாங்கள் ஒரு ஃபேமிலியாக வந்து எங்களுக்கு இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு வந்து நிறைய டைம் தேவைப்படுது. ஆனால் ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு கதையை அவர் மேலே இருக்கிற அன்பு உங்களுக்கு கோவத்தை வந்து யார் மேலேயாவது காட்டணும் அப்படிங்கிறது எங்களுக்கு புரியுது, அதுவும் புரியுது எனக்கு. இருந்தாலுமே வந்து அப்படி வேண்டாமே, நீங்கள் வருத்தப்படுறதா இருந்துச்சுன்னா, நீங்கள் க்ரீஃப் பண்ணுறதா இருந்துச்சுன்னா வேறு வழி பாருங்க. ஒருத்தரை கஷ்டப்படுத்திட்டு தான் நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஆறுதல் சொல்லிக்கணும் அப்படிங்கிறது நல்லா இல்லை. இது நம்ம நம்ம கலாச்சாரம் கிடையாது. ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா மன்னிச்சிருங்க. வேறு ஏதாவது கேள்விகள் இருக்கா?
Sir, is there any Memorial going to be built there?
ஆமாம், மீண்டும் நான் சொல்ல வர்றது என்னென்னா, எல்லாமே உடனே உடனே நடந்ததுனால பிளான்ஸ் எதுவுமே ஃபைனல் ஆகலை. இது எனக்கு அன்னைக்கு அன்னைக்கு தோணின ஒரு விஷயம். முந்தா நேற்று அப்பாவுக்கு ஒன்று கட்டணும், ஒரு மெமோரியல் ஒன்று கட்டணும், ஒரு நினைவு இல்லம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு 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 ஆசை எனக்கு திடீர்னு வந்துச்சு. அது பிளான் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு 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 பிரம்மாண்டமான ஒரு ஒரு விஷயமா பண்ணணும்னு என்னுடைய ஆசை. என் சக்தியால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ண பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன், முயற்சி செய்வேன். அது அது ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் மக்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து வெளியூர்லேருந்து வந்து அப்பாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்துக்கிட்டு இருக்காங்க அங்கே தோட்டத்தில். அவங்களுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுக்கு லோக்கல் பஞ்சாயத்து, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு இவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா பப்ளிக் வராங்க, அவங்க க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டு இது ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குமா அப்படின்ற அவங்களுக்கு ஒரு பயம். ஸோ அதனால் அவங்க இப்போதைக்கு டெம்பரரியாக ஒரு ஆக்சஸ் ஒன்று கொடுத்து அவங்கள ஒரு நாலு பேர் நாலு பேராக வந்து அங்கே போலீஸ்காரங்க ஹெல்ப் பண்ணி அவங்கள எஸ்கார்ட் பண்ணி அப்பாவை பார்த்துட்டு அவங்க செய்ய வேண்டிய மரியாதைகள்லாம் செஞ்சதுக்கப்புறமா அவங்களுக்கு மறுபடியும் பின்ன வெளியில் கூட்டு வந்ததுக்கப்புறமா இன்னொரு குரூப்பு போய் பார்த்துட்டு வராங்க. அப்படி இல்லாமல் ஃப்ரீயாக போய் அப்பாவை போய் பார்த்துட்டு யாராவது மரியாதை செலுத்தணும் அப்படின்னு நினச்சா அதுக்கான ஏற்பாடுகள் நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். போலீஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட, லோக்கல் பஞ்சாயத்து போர்டு இவங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கேன். அது முடிஞ்ச உடனே அந்த அந்த இன்ஃபர்மேஷனும் அந்த டைமிங் ஏதாவது கொடுப்பாங்க அவங்க. பஞ்சாயத்து இல்லைன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் இவ்வளோ டைமிங்கில் மட்டும் வச்சுக்கோங்க, இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல போகிறாங்க. அது அதுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸும் ஏதாவது இருக்கணும்னு நினைக்கிறேன். அங்கே பப்ளிக் வராங்கன்னும் போது அவங்களும் பத்திரப்படுத்துறதுக்கு ஒரு சில, ஏன்னா அது வந்து ஒரு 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 ஃபார்ம் லேண்ட், ஒரு வயல்காடு, நிறையா பாம்பு அதெல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கான சேஃப்டி செக்யூரிட்டி எல்லாமே வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு பண்ண வேண்டிய ஒரு.